அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி vlog வந்து நான் இங்கே வந்த வரைக்கும் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப ஃபீல் ஆகிட்டு நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அண்ட் வந்துட்டு சப்போர்ட்டிங்கான கமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தீங்க. ரொம்ப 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 thanks. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிங்காக இருந்துச்சு. எனக்கு வந்து எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் இருந்த லோன்லினஸ்க்கு எனக்கு வந்து உங்களோட கமெண்ட்ஸ் வந்துட்டு அவ்வளோ ஒரு பூஸ்டப்பாக இருந்துச்சு. அது அந்த ஃபீலிங்லேருந்து கொஞ்சம் அப்படியே வெளில வர்றதுக்குமே அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு என்னால். அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு என் மனமார்ந்த thanks சொல்லிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி vlog வந்து இது என்ன மாதிரி ஒரு vlog அப்படின்னா, நான் வந்ததிலிருந்து என்னால் எப்பப்பெல்லாம் வந்துட்டு ஒரு ஃபுல் vlog-ஆக வந்து எடுக்க முடியல. பட் எப்பப்போ என்னால் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கணும்னு நினச்சி எடுத்தனோ அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 3 டேஸ் அப்படி ஒரு மாதிரி எல்லா கிளிம்ஸையும் சேர்த்து ஒரு vlog-ஆக வரும். ஸோ இந்த 3 நாள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட கொண்டு வந்திருக்கேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்கள். அண்ட் வந்துட்டு இது என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, வந்ததுமே வந்துட்டு தூங்குனது அந்த மாதிரி டைமிங் ஒன்றும் செட் ஆகலை. அங்கே வேறு டைம் இங்கே வேறு டைமுங்கிறதுனால இந்த பகலெல்லாம் தூங்கி நைட்டெல்லாம் முழிக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா முழிச்சிட்டு பிள்ளைங்க வந்துட்டு 2 மணிக்கு மேலே முழிச்சிடுச்சிங்க. வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து எல்லாமே ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். எல்லாமே அந்த மாதிரியே முடிஞ்சிச்சு அன்றைக்கி டே ஃபுல்லாக. அது பார்த்திங்கன்னா தூங்கி ஒரு நைட்டு வந்து ஒரு 2 o'clock மாதிரி முழிச்சிச்சு. சரி இதாண்டாப்பா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, நம்ம எடுத்துகிட்டு வந்த லக்கேஜை பிரிப்போமா அப்படின்னு கேட்டேன். எல்லாமே ஆக்டிவ் மூடில் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்ட்டு களத்தில் இறங்கியாச்சு. ரூம்லேயே உட்காந்து பிரித்தோம். ஒரு ஒரு திங்ஸை வந்து எடுக்கும் போதும் அப்படியே கொஞ்சம் பயத்தோடையே எடுத்தோம். ஆசைப்பட்டது வாங்கினது எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஒரு பொருளும் வந்துட்டு உடையாமல் ஓரளவுக்கு சேஃப்டியாகவே வந்துட்டு எப்படி வச்சுருந்தோமோ அந்த லெவலுக்கு வந்துருந்துச்சு.
இது வந்துட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த நைட்டு உட்காந்து பிரிச்சுட்டு இருக்கோம். டைம் வந்து ஒரு 2:30 மணி இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க வந்துட்டு ஈவினிங்லேருந்து தூங்க ஆரம்பித்தவங்க நைட்டு 2:30 மணிக்கு முழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தூக்கம் வரல அவங்களுக்கு. சரி அப்படின்ட்டு நானும் சேர்ந்து பிள்ளைங்களும் சேர்ந்து இதெல்லாம் பிரிச்சிட்டு இருந்தோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மறுநாளே வந்து அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸ்கூலோட அட்மிஷன் அது எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் போன டைம் வந்திருந்தோம் இல்லையா, ஒரு 4 மந்த்துக்கு முன்னாடி வெக்கேஷன் வந்திருந்தோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு நாங்கள் முடிச்சிட்டோம். மேக்ஸிமம் முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு முறை ஸ்கூலுக்கு போயிட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு அண்ட் வந்து அவங்களோட அந்த மெட்டீரியல்ஸ் அதுக்கப்புறம் புக்ஸ் அதெல்லாம் தான் கலெக்ட் பண்ணணும். அதுக்கு தான் வந்துட்டு இப்போ நான் வந்த அன்னைக்கே வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஏன்னா மறுநாள்லேருந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், லீவ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா வந்த அன்றைக்கே வந்துட்டு நான் ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். வந்ததுலேருந்தே வந்து ஒரே அலைச்சல் தாங்கிற மாதிரி. அது வந்து நான் அங்கே இருக்கும்போது எதுக்கெல்லாம் பயந்தேனோ அதெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எல்லா விஷயத்துக்கும் இனி நம்ம தான் ஓடணும், ஒடியாரணும். பொறுப்புகள் வந்து கூடிடுச்சு. இனி நம்ம தான் இதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே பக்கு பக்குன்னு இருக்குது. 2 வருஷம் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துட்டேன். ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏதோ வந்து அத்தாவோட துணை இருக்கிறனால அவங்க வந்துட்டு எனக்காக இந்த வயசுலேயும் வந்துட்டு ஓடிட்டு ஓடியாந்துட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அவங்க 2 பேத்துக்குமே நீண்ட ஆயுள் நிறைஞ்ச சலாமத்தை தரட்டும். அவங்க தான் எனக்கு இப்போது இங்கே இருக்கிற பெரிய பலமே. ஸோ ஃபைனலி ஒரு வழியாக எல்லாத்தையும் வந்து பேக்கேஜ்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. திங்ஸை மட்டும் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதோட வந்துட்டு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சி. நான் வந்து மொதல் நாள் அன்றைக்கி வந்த அன்றைக்கி நைட்டே வந்து அத்தாட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து உருளைக்கிழங்கும் அண்ட் வந்து கொஞ்சம் தயிர் கொஞ்சம் ரைஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் இப்போ வந்துட்டு போயிருந்தப்போ ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்த திங்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஓரளவுக்கு ஸ்டோர் பண்ணியிருந்தேன். அதெல்லாமே நான் சர்வீஸ் கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால் டக்குன்னு பார்த்திங்கன்னா வந்த அன்னைக்கு மறுநாளே நான் குக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கே பெரிய ஆச்சரியம்தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்புமா மட்டும் பண்ணிவிட்டு தயிர் சோறும் அண்ட் உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் கொஞ்சம் பிள்ளைக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வெளியில் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு வந்த அன்னைக்கு மறுநாளே வந்துட்டு ஜாயின் பண்ணியாச்சு. நல்லபடியாக கொண்டு வந்து விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் ப்ரொசீஜர்ஸ் இருந்துச்சு, அது எல்லாமே முடிக்கிறதுக்கு நானும் அத்தாவும் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக மதியம் வரைக்குமே அங்கே தான் இருந்தோம். அது எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் மெட்டீரியல்ஸ் அண்ட் புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு ஃபீஸ் எல்லாம் கொஞ்சம் பே பண்ண வேண்டியது இருந்துச்சு. பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அதிலிருந்து அப்படியே ஈவினிங் உங்களோட இந்த விலாகை வந்து கண்டினியூ பண்ணுறேன். இங்கே வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா செம்ம ஹாட்டாக இருக்குது. நான் வந்த டைமாக என்னன்னு தெரியல. அதுக்கே எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, வெயில் தாந்து தான் நீ வந்திருக்க, அதாவது வெயில் குறைஞ்சி தான் நீ வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு ஃபேஸ் வந்து அப்படியே வேர்த்து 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 ஊற்றிட்டே இருக்குது.
நான் சொல்லும்போது நீ அங்கேருந்து வந்ததுனால உனக்கு அப்படி இருக்குது, மற்றபடி இங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டேன்னா உனக்கு செட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து மறுநாளுமே வந்து எனக்கு கல்யாணம் அப்படிலாம் கூட இருந்துச்சு. அதுலேயே வந்துட்டு நாள் வந்து ஒரு 2-3 நாள் வந்து கொஞ்சம் பிஸியாகவே போச்சு. அண்ட் இது வந்து அன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிருந்தோம் இல்லையா, அன்றைக்கி ஈவினிங் நடக்கிறது சகீம் குட்டியோடு வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு இவர் கொஞ்சம் செடியோட அந்த செடியெல்லாம் பராமரிக்கிற அந்த வேலைகள்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்பா வந்துட்டு மேக்ஸிமம் எல்லா செடியும் நாங்கள் எப்படி வச்சுட்டு போனோமோ அந்த செடிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி அழகாக வந்துட்டு வெட்டி விட்டு அழகாக வந்து பராமரித்து வச்சுருந்தாங்க. அதை வந்துட்டு இனிமேல் நம்ம பார்த்துக்கணும் இல்லையா?
The next day.
அதெல்லாம் பார்த்து முடித்து இது வந்து அப்படியே நெக்ஸ்ட்டு டேன்னு சொல்ல மாட்டேன், ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் லீவும் கிடச்சிருச்சு பிள்ளைங்களுக்கு. அந்த கேப்பில் வந்து எப்படியாவது யூனிஃபார்ம் தச்சு வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நல்லபடியாக யூனிஃபார்ம் வந்துட்டு எங்கே தைக்கிறாங்களோ அங்கே போயிட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்துட்டு காலர் இல்லாத ட்ரெஸ் எதுவுமே போடக்கூடாது அப்படின்ட்டாங்க. அவன்கிட்ட வந்து ரொம்ப ரேரு காலர் இல்லாத ட்ரெஸ்ஸு. அதனால் டக்குன்னு தச்சு கொடுக்குற மாதிரி உள்ள கடையில் கொண்டு போய் கொடுத்து தச்சு வாங்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் இது வந்து அலப்பு இருந்துச்சு. அலப்பு வந்து பஸ்ஸில் வந்து பஸ் இல்லை, வேனில் வந்து நெய்வேலி போகிற மாதிரி இருந்துச்சு. வந்ததுலேருந்தே 3 நாளாக பார்த்திங்கன்னா இதே தான். ஒரு நாள் கட்டுக்கழுத்தி சோறு, ஒரு நாள் வந்து கல்யாணம், ஒரு நாள் வந்துட்டு இந்த அலப்பு வலிமான்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இப்போ வந்து பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கோம். சாப்பாடு வச்சுட்டாங்க, மட்டன் பிரியாணி அண்ட் வந்துட்டு ஆனியன் ரைத்தா, அப்புறம் கத்திரிக்காய் கோஸ்து அண்ட் தக்காளி பச்சடி. ரொம்ப நாள் கழித்து பார்த்திங்கன்னா வந்து 3 நாளுமே எனக்கு விருந்தாக தான் இருந்துச்சு. பிள்ளைங்களை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்புகிற டேஸில் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். நாங்களும் கிளம்பி அம்மா எல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த வலிமா விருந்துக்கு வந்திருந்தோம். ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா திரும்பியும் வந்துட்டு வேனில் கிளம்பியாச்சு. கிளம்பி வரும்போது இந்த கடலூர்லாம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். நம்ம ஏரியா அப்படின்னாலே வந்துட்டு சென்னை டு சிதம்பரம் வரும்போது இதெல்லாம் தாண்டி தான் வருவோம். இங்கே நான் எப்போவும் இந்த கேவி டெக்ஸ்டைல்ஸ் இதெல்லாம் பார்ப்பேன். ஆனால் ஒரு நாள் கூட போனதே கிடையாது. இந்த டைம் அபி வந்தால் இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், இந்த கடலூர்லாம் என்ன இருக்குது அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பார்த்திங்கன்னா பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன்.
Many hours later.
So ஹபி வந்து என்ன சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா, நீ வந்ததுலேருந்தே உனக்கு விருந்து தான் போ, செம்ம ஜாலியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை அது கிடையவே கிடையாது. என்ன தான் விருந்தாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிற மைண்ட் செட்டே நமக்கு இன்னும் வந்திருக்காது. ஸோ ஆனால் வந்துட்டு போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் பார்த்திங்கன்னா அந்த எல்லாத்துலேயுமே வந்துட்டு கலந்துக்கிட்டோம். பட் வந்து இதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா இன்னும் ஜாலியாக வந்துட்டு நம்ம போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து நான் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்ச்சிருந்த கொய்யாப்பழம் இது. இது வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து நல்லா பிங்கிஷாக இருக்கும் இல்லையா, அந்த கொய்யாப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மரமே வந்துட்டு எங்கள் அத்தா வச்ச மரம் இது, அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சைடில் இருக்கிறது நான் வச்ச மரம், இந்த சைடில் இருக்கிறது அத்தா வச்ச மரம். அந்த மாதிரி ரெண்டு மரம் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ வந்ததுமே வந்துட்டு இந்த கொய்யாப்பழம் வந்து எனக்காகவே என் பொண்ணு வந்தோடனே தான் பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அத்தா விட்டு வச்சுருந்தாங்க. அதனால் வந்து பிச்சிருமா அப்படின்னாங்க. கரெக்டாக நான் கையை வைக்கவும் அப்படியே பழுத்து கையிலே விழுன்னு சொல்கிற மாதிரி பொத்துன்னு விழுந்துருச்சு. அதை பறிக்கவும் ஒரு சந்தோஷம். இத்தனை நாள் நம்ம அங்கே இருந்தோம். இதெல்லாம் வந்து வீடியோ காலில் தான் அத்தா காமிப்பாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்மளே வந்து பிச்சிருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் மனசுக்குள்ளே ஃபீலிங்காக இருந்தாலும் இந்த மாதிரி குட்டி குட்டியான ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானும் வந்து ஃபுல்லாக கண்டினியூவாக எடுக்கணும் வீடியோ அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கும் இருக்கிற மனநிலைக்கும் கொஞ்சம் நேரம் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறதையும் மறந்துடுவேன். அப்படியே போய் கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி பார்த்திங்கன்னா இது வந்து அந்த வாரத்தோட ஃப்ரைடே விலாக் ஸ்டார்ட் பண்ணுவோம், சரி இப்போலேருந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய முதல் வெள்ளிக்கிழமை இது. எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். இது என்னோடய ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரிலாம் எனக்கு தோணும். எல்லா நாளும் ஒரே நாள் தான், பட் ஸ்பெஷலாக அப்படி தோணும் இல்லையா, நம்ம வீட்டுக்கு வந்து இறங்கி இது முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற மாதிரி. அத்தா வந்துட்டு போனாங்க. நான் அன்றைக்கி இங்கே பார்த்திங்கன்னா காலையில் வந்து மட்டன் பிரியாணி பண்ணி குட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நான் வச்சுருந்தேன். அத்தா வந்தாங்க. அத்தாவுக்கும் கொஞ்சம் பேக் பண்ணி கொடுத்துட்டு எனக்கும் கொஞ்சம் வச்சு எடுத்துகிட்டு வந்து உட்காந்தாச்சு. தனியாக உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு போரிங்காக இருந்துச்சு. சரி நமக்கு துணை வந்துட்டு டிவியில் போடுவோம், நம்ம வீடியோஸையே பார்த்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அது தனியாக இருந்தாலே வந்து பசியே எடுக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், அது ஏன்னே தெரியல. உங்களுக்கும் இப்படி தானா இல்லை இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அது பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோஸ் இந்த பெருநா வீடியோ வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நானே இப்போ தான் வந்து தனியாக உட்காந்து பார்க்குறேன். இந்த வீடியோஸ் பார்க்கும்போது எல்லாருமே ஒன்றா இருந்தது எவ்வளோ ஒரு மெமரியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த விலாகாக இருந்ததுனால. ஸோ பார்க்குறதுக்குமே நல்லா இருந்துச்சு. ஒன்றா இருந்தது எவ்வளோ ஒரு நல்ல அழகான ஒரு விஷயம் இல்லையா. ஸோ சரி இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம ரொம்ப டீப்பாக போனேன்னா இப்போ நான் உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவேன். சரி வேண்டாம், நம்ம வந்து விலாக் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். சரி அதை எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம். என் வீட்லேயே வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே நிறைய வேலைகள் வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வாஷிங் மிஷின் இருக்குது, துணி வந்துட்டு இங்கேயே விரிச்சிடலாம். அந்த ஸ்டாண்டில் விரிக்கிறத விட நம்ம சவுதியில் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும் இல்லையா சில்வரில், அதில் விரிக்கிறத விட இந்த மாதிரி கொடியில் போடுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் டக்கு டக்கு டக்குன்னு தூக்கி போட்டுடலாம். அப்பப்போ வந்துட்டு நமக்கு துணி சேர்றது வந்து நல்லா தெரியும், டக்குன்னு எடுத்து போடலாம், காஞ்ச உடனே எடுத்து மடித்து வைக்கலாம். அந்த மாதிரி இந்த சர்வீஸ் கிச்சன் வந்துட்டு எனக்கு யூட்டிலிட்டி ஏரியா அப்படின்னு நிறைய நிறைய பர்பஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். நிறைய பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் வந்துட்டு அந்த எல்லாமே க்ளீனிங் பர்பஸ்க்கு தேவையான அந்த தொடப்பம் அண்ட் வந்துட்டு குப்பை அள்ளுற மரம், ஸோ அந்த மாதிரி மாப்பு எல்லாமே ஒரே இடத்துல இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம் எனக்கு. நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு service kitchen and utility area எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு செட் ஆகுற மாதிரி ஒரு பிளேஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. நான் ஃப்யூச்சரில் எனக்கு இந்த வீட்டில் என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சர் விளாக்லாம் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடு கட்டி முடித்து இந்த வீட்டில் வந்து நான் ஒரு 1 இயர் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து சவுதிக்கு வந்துட்டேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னோடய வீடியோஸ் முன்னாடிலேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தெரியும். அப்புறம் ஒரு 2.5 இயர்ஸ் மாதிரி சவுதியில் முடிச்சுட்டு இப்போ நம்ம திரும்பியும் வந்துட்டு இங்கே வந்தாச்சு. இனி இந்த வீட்டை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் உங்களோட. இது வரைக்கும் நம்ம ஹோம் டூரே போட்டதில்லை. இனி ஃப்யூச்சரில் நான் வந்துட்டு ஹோம் டூர் போட ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த வீடு எப்படி பிளான் பண்ணோம், எப்படி வந்துட்டு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஃப்யூச்சர் விலாகில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து இட்லி மாவு அரைக்க போகிறேன் இங்கே வந்து. ஸோ அது வந்துட்டு இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பலமே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ இட்லி மாவு இருந்துடுச்சு அப்படின்னா காலையில் வந்துட்டு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 தோசை அந்த மாதிரி ஊற்றி கொடுத்து கூட அனுப்பிச்சி விட்டுறலாம் பிள்ளைங்கள. இல்லைன்னா உட்காந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது, என்ன நாளைக்கு காலையில் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி, நைட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ அதனால் அதை முதல்ல ஊற வைக்கணும் அப்படின்ட்டு ஊற வச்சுட்டேன். நீங்கள் இந்த விஷயத்தில் எப்படி அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் மாதிரி காஃபி டீ ஏதாவது போடலாம் அப்படின்ட்டு பாலை ஊற்றி வச்சுட்டு, ஸோ அந்த கேப்பில் நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் ஷகில் கூட்டி வந்துட்டு இந்த பீனட் பட்டரும் ப்ரெட்டும் வச்சு கேட்டுகிட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், பீனட் பட்டர் அண்ட் வந்துட்டு ப்ரெட்டும். இன்னும் எதுவுமே வந்து செட் ஆகலை. செட் ஆகலை மீன்ஸ் இந்த இடத்துல மட்டும்தான் ஓரளவுக்கு நான் செட் பண்ணி வச்சுருக்கேன் குக்கிங்க்கு. இன்னும் அந்த கிச்சன் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கிச்சனில் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இன்னும் அங்கே வந்துட்டு நான் குக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
நான் என்ன சொல்கிறதுனா, நிறைய நேரம் வந்துட்டு ஆக்டிவாக இருக்கணும்னு நினச்சே டயர்ட் ஆயிடுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி தான் போயிட்டுருக்கு. மைண்ட் அளவுலேயும் சரி, ஹெல்த் அளவுலேயும் சரி பார்த்திங்கன்னா எப்படின்னா ஆக்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறது, ஆனால் வந்துட்டு டயர்ட் ஆயிடுறது கொஞ்ச நேரத்துலேயே. அதனாலேயே ஒன்றுமே பண்ணலை. இன்னும் அந்த கிச்சன் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. ஸோ இந்த இடம் இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இங்கே தான் வந்துட்டு என்னோடய இந்த கிரைண்டர் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிரைண்டர், என் செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து என்னோடய சீர்லேயே என் கல்யாணத்தப்போ எடுத்தது. இப்போ வரைக்கும் சூப்பர் கண்டிஷனில் தான் ஓடிட்டுருக்கு. இந்த மாடல் கிரைண்டர் வந்து யாரெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்கிட்ட வந்துட்டு இந்த டேபிள் டாப் கிரைண்டரும் இருக்குது. பட் அதை விட இதுதான் வந்து எனக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதில் போட்டுட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக வந்துட்டு அதில் போட்டு விட்டுட்டு பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வீடுன்னு சொல்கிறது. என்னென்னா கொல்லை வாசலில் நிற்கலாம், தெரு வாசலில் நிற்கலாம், எல்லாமே நம்ம இடம்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நிறைய வந்துட்டு நேச்சுரலாக நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அண்ட் வந்துட்டு என்ன தான் இருந்தாலும் கல்ஃபில் இது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நானே சொல்லி என் மனசை தேத்திக்கிறது. வேறு என்ன பண்ண, அங்கே இருக்கும்போது அங்கேக்கு தகுந்த மாதிரி இருக்க வேண்டியதுதான். இங்கே வந்ததுக்கப்புறம் இதுதான் நம்ம இடம், இங்கேக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும் இல்லையா? நம்ம மனசை சொல்லு பேச்சு கேட்காத மனசுக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இது எவ்வளோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு நான் எனக்குள்ளேயே சொல்லிட்டு புரிய வச்சுக்கிட்டேன். நான் வளர்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 நாளில் சரியாயிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ போட்டு எடுத்துட்டு வாசலுக்கு வந்தாச்சு. இது என்னோடய மோஸ்ட் ஆஃப் ஃபேவரட் பிளேஸ். முன்னிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து இங்கே வாசலில் உட்காந்து டீ குடிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து நம்ம குட்டியாக வச்சுட்டு போன செடியெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக அழகாக வளர்ந்துருக்கு. இந்த ஸ்னேக் பிளான்ட்லாம் வந்து செம்மையாக வளர்ந்துருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. நிறையா மண்ணெல்லாம் மாற்றணும். அண்ட் வந்துட்டு இந்த பிளான்டர் கூட மாற்றணும் போல் இருக்குது. பிளான்டர் மட்டும்தான் வெளுத்து போயிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா செடியெல்லாம் சூப்பராக அத்தா வந்து தண்ணிலாம் நல்லா ஊற்றி அழகாக வந்து பாதுகாத்து அழகாக வச்சுருக்காங்க. நான் வச்சுருந்தா கூட இப்படி வச்சுருப்பேனான்னு தெரியல. அண்ட் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி நகர்த்தி அந்தந்த செடி எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ இன்னும் நிறைய வேலை இருக்குது. எல்லாத்தையும் வந்துட்டு என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறது இன்ஷால்லா ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் வந்து இந்த வீட்டிலேருந்து வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு ஈகிலி வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போதைக்கு வரைக்கும் எனக்கு வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஃபுல் விலாக் வந்து எடுக்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு அது செட் ஆகலை. ஆனால் இன்ஷால்லா நான் ஃபுல்லாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணும்போதும் சரி, பண்ணிட்டும் சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய நிறைய விலாக்ஸ் வரும். இப்போதைக்கு நான் வந்து இங்கே எப்படி இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா என்னோடய ஃபாலோவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்மளோட ஜாதி முல்லை செடி. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பூத்து பூத்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு பூவு. சரி, இன்றைக்கி தான் நம்ம வந்திருக்கோம்ல, நம்ம பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சேன். எனக்கு ரொம்ப ஆசை இந்த நம்ம வீட்டில் ஒரு செடின்னு வச்சு அதில் வந்து பூன்னு பூத்து அதெல்லாம் பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து இது ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ரீம் இருக்கும். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா எல்லாரோட கனவையும் நிறைவேற்றணும். ஸோ எல்லாரோட ஹலாலான ஹாஜத்துக்களும் ஹபுலாகணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் வந்துட்டு ஒரு அடுக்கு மல்லிப்பூ செடி இருந்துச்சு. அதுலேயுமே 1-2 பூக்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூவெல்லாம் பிச்சேன். நிறைய எட்டாத ஹைட்டில் இருக்குது. இனி வந்துட்டு கிட்டக்கியாக பூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ காஃபி குடிச்சிட்டு, காஃபி இல்லை டீ குடிச்சிட்டு அந்த கேப்பில் வந்துட்டு பூவெல்லாம் பிச்சாச்சு. இங்கே வந்துட்டு உளுந்துமே நல்லா அரைஞ்சிருந்துச்சு. ஸோ எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒரு வேலை செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா அந்த கிச்சனில் இன்னும் கொஞ்சம் நேரம் நிற்க போகிறோன்னா அடுத்த வேலை என்னவோ அதை நம்ம செஞ்சிடணுங்கிற மாதிரி நான் போட்டுட்டு இந்த காஃபி குடிக்கிற கேப்பில் ஸோ இந்த உளுந்து மாவும் நல்லா அரைஞ்சிடுச்சு. அதையுமே வந்து எடுத்துட்டு ஸோ ரைஸை போட்டு விட்டாச்சு. ரைஸை போட்டதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் அந்த டைமிங் வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து நல்லா மையாக அரைஞ்சிடுச்சுன்னா ஒன்றுக்கும் உதவாத மாதிரி மாவு ஆகிடும். அதனால ஸோ ஒரு வழியாக வந்துட்டு அதையும் வந்து அரைச்சிட்டு இருக்கேன். அண்ட் இங்கே வந்து கிச்சன் வந்து நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு தொடச்சதோடு இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுட்டேன். இனி நம்ம வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைசிங் பண்ணணும் இந்த கிச்சனில். ஸோ அந்த வீடியோஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு வேணுமா அப்படின்ட்டு சொல்லுங்கள், நான் எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறத. இப்போதைக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் வந்து ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. ஃபுல்லாக வந்து தொடச்சி நீட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணணும். பண்ணிவிட்டு நான் உங்களோட அதையும் வீடியோ போடட்டுமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இன்ஷால்லா நம்ம அந்த வீடியோவும் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு அம்மா உட்காந்து சகில் குட்டி எல்லாம் உட்காந்து ஏதோ விஜய் டிவி சீரியல் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் கொடுமையிலேயும் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சீரியலே பார்த்தது கிடையாது. இப்போ அம்மா வந்து சீரியல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கறதுனால எனக்கு வந்து தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் இது என்ன சீரியல்னே தெரியாமல் நானும் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்க்கறது.
எனக்கு ஒன்றுமே புரியாமல் நான் எந்திரிச்சு போயிடுவேன். ஆனால் நான் வந்து முதல் வேலையாக என்ன பண்ணேனாக்கா, ஸ்கூல் விஷயத்தை வந்து முடித்தேன். அடுத்தது வந்து ஜியோ ஃபைபர் நெட் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு தான் வந்துட்டு இது பண்ணியிருந்தேன். அது நான் அங்கே இருக்கும்போதே வந்து ஹபி பேசிட்டாங்க, நீங்கள் வந்துட்டு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் கால் பண்ணி அதையும் வர வச்சாச்சு. இனி வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுல ஒன்றுமே பிரச்சனை இருக்காது, நல்லபடியாக அப்லோட் பண்ணலாம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பேக்கேஜ் எல்லாமே வந்துட்டு ஃப்ரீ பண்ணி இங்கே பேக்ஸ் மட்டும் இருக்குது. இப்போ இதை எடுத்து மேலே வச்சிட்டோன்னா இதுவுமே நீட்டாகிடும். இதை வந்து பிரிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது 2 குட்டீஸை தான். ஹபி இருந்திருந்தால் அவங்க வந்து இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க. பட் அவங்க பக்கத்தில் இல்லை. பசங்க வந்துட்டு ஓரளவுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் வந்து இந்த ஏரோப்ளேன் பற்றி சொல்லி ஆகணும். இது வந்துட்டு என்னோட ஒரு 5 வயசு இருக்கும்போது எங்கள் அத்தை எனக்கு எடுத்துகிட்டு வந்தது சவுதியிலிருந்து. அது இப்போ வரைக்கும் என்கிட்ட இருக்குது. இன்னுமே நிறைய டாய்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் பசங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது உடச்சிட்டாங்க. என்னோடய குழந்தைங்க விளையாடின டாய்ஸ்னும் நான் வந்து அவங்களோட சின்ன வயசு டாய்ஸ் வந்துட்டு மெமரபிளாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் உங்களோட குட்டி வயசு டாய்ஸ்லேருந்து இப்போ உங்கள் குழந்தையோட டாய்ஸ் வரைக்கும் வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த விளாக் வந்து எந்த லிஸ்ட்டில் வரும்லாம் எனக்கு தெரியல. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிற உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனிமே வந்துட்டு கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் நல்லபடியான விளாக்ஸ் எல்லாமே வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.